Hi friends, welcome to Saranyas Collections. நம்ம இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். லோ ரேஞ்சில் வரக்கூடிய ஒரு சாரீஸ், ஓகேங்களா? இது வந்து லோ ரேஞ்சு, ரொம்ப கம்மியான ப்ரைஸில் ஒரு அஃபோர்டபுளான ஒரு சாரீஸ். நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும், இல்லை டெய்லி யூஸ்க்கு, ரஃப் யூஸ்க்கு, வீட்டில் வந்து ரஃப் யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கணும்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து ஃபங்க்ஷன்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ண முடியாது, வெளியில் போக யூஸ் பண்ண முடியாது. வீட்டில் ரஃப் யூஸ்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். தீபாவளிக்கு நிறைய பேர் நிறைய இல்லாதவங்களுக்குலாம் கிஃப்ட் கொடுப்பீங்க, அவங்களுக்கு கூட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு பீஸ் மூணு பீஸ் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், டெய்லி யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாமே cotton sarees. Cotton sarees best best offer price, minimum காஸ்ட்டில் உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொடுக்க போகிறோம். கிஃப்ட் கொடுக்குறதுக்குலாம் ரொம்பவே ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் வரக்கூடிய சாரீஸ் இது. யாருக்காவது இல்லாதவங்களுக்கு நீங்கள் கிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வேணும், கொஞ்சம் கம்மியான பட்ஜெட்டில் இருக்கணும், நம்ம கிஃப்ட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் வந்து மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இருக்குது நம்மக்கிட்ட. Online payment, cash on delivery ரெண்டுமே இருக்குது. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு காட்டன் சாரீ தான். காட்டன் சாரிலே ஒரு சூப்பரான ஒரு கலர், சூப்பரான ஒரு மைல்டான டிசைனு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரஃப் யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஒன் ஃபிஃப்டிக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஒரு டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி எடுக்கிற ரேஞ்சில் தான் இருக்கும். இது யாருக்காவது கிஃப்ட் கொடுக்க வீட்டில் ரஃப் யூஸ்க்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறது தான் இது பெஸ்ட்டாக இருக்கும், ஓகேங்களா? அதுக்கு தகுந்த அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அது ஓகே அப்படின்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். வித்தவுட் ப்ளவுஸ் எல்லாமே, எதுவுமே ப்ளவுஸ் வராது, சாரீ மட்டும்தான். ப்ளவுஸ் வராது, ப்ளவுஸ் இல்லாமல் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Just one fifty plus shipping, நூற்றி ஐம்பது plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மெரூன் கலர். மெரூன் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க, எம்ப்ராய்டரி டிசைன் கொடுத்துருக்காங்க. வந்து பார்க்க வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு மல்டி கலரில் உங்களுக்கு பல்லு டிசைன் வந்துடும். பாடி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த டிசைன் வரும். இந்த மாதிரி டிசைன்ஸ் கூட நீங்கள் கிஃப்ட் கொடுக்க கூட யூஸ் பண்ணலாம். ரஃப் யூஸ்க்கும் நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். லோ ரேஞ்சில் வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இது மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஒரு best best offer price, low range collection, just one fifty மட்டும்தான், நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங் வரும் கண்டிப்பாக. அடுத்து பார்த்தீங்கன்னா செக்டு டைப்பில் ஒரு மல்டி கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. முந்தியில் மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க, எம்ப்ராய்டரி டிசைன் கொடுத்துருக்காங்க. மல்டி கலரில் உங்களுக்கு இதெல்லாம் கோயிலுக்கு கூட நீங்கள் கட்டிட்டு போக யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு லைட் வெயிட்டடான காட்டன் சாரீஸ் எல்லாமே ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான், நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சில்க் டைப்பில் ஒரு கா வித் சில்க் வித் காட்டன் எப்படி இருக்கும் அதே மாதிரி ஒரு கிரேப் பூனம் சாரியில் காட்டன் மிக்சடாக வந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு கலெக்ஷன் தான் இது. ரொம்பவே டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பல்லு டிசைன் இது. ப்ளவுஸ் எதுக்குமே வராது. ப்ளவுஸ் இல்லாமல் தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வரும். இது கான்ட்ராஸ்ட்டாக நீங்கள் எந்த ப்ளவுஸ் வேணாலும் போட்டுக்கலாம். நல்ல ஒரு கலரு. ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான், நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான் எல்லாமே. நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங் கண்டிப்பாக வரும். ஏன்னா லோ மார்ஜினில் லோ காஸ்ட்டில் நம்ம எல்லாமே கொடுக்குறோம். கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். ஜஸ்ட் ஃபார்ட்டி ருபீஸ் மட்டும்தான், நாற்பது ரூபா மட்டும்தான் சார்ஜ் பண்ணுறோம் ஷிப்பிங் சார்ஜ். ஆன்லைன் பேமெண்ட்டுக்கு ஃபார்ட்டி ருபீஸ், கேஷ் ஆன் டெலிவரிக்கு நூறுரூபா. நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு காட்டன் தான். நல்ல ஒரு பிராசோ மாதிரி ஒரு கிளாத்தில் ஒரு காட்டன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. மல்டி கலரில் சூப்பரான ஒரு டிசைன். இந்த மாதிரி உங்களுக்கு பல்லு டிசைன் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பிரைட்டான கலர், பிரைட்டான கலர் காம்பினேஷனில் வேணா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். Just one fifty plus shipping. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து காட்டன்லேயே ஒரு மல்டி கலர் தான். ஃபுல்லாகவே உங்களுக்கு பாருங்கள், நல்ல ஒரு டார்க் கலர் ஷேட்ஸில் மல்டி கலர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு இந்த இடத்துல பல்லு டிசைன் வந்திருக்கு. அதுலேயே உங்களுக்கு இந்த மாதிரி lace, golden colour lace border கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நீட்டான கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ரஃப் யூஸ்க்கோ இல்லை கிஃப்ட் கொடுக்குறதுக்கோ நீங்கள் ஜென்ரலாக யூஸ் பண்ணிக்க கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். Just one fifty plus shipping. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு green colour, light green with dark green பார்டர்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய பார்டர் டிசைன் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி கலர் வந்துடும். பல்லுவும் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துடும். வித்தவுட் ப்ளவுஸ் தான் எல்லாமே, வித்தவுட் ப்ளவுஸு. வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லைட் கலர் ஷேடு இது. Just one fifty plus shipping, நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலரில் உங்களுக்கு செக்டு மாதிரி டிசைன் லைன்ஸில் கொடுத்துருக்காங்க. பெரியவங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து வாங்கி கொடுக்கலாம். பல்லு இதுதான் பல்லு, முந்தி டிசைன் இந்த மாதிரி வரும். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி பிளைனாக வந்துடும். ஒரு சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. ரஃப் யூஸ்க்கோ இல்லை பெரியவங்களுக்கோ கூட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். Just one fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு லைட் கலர் ஷேடில் அதில் வந்து உங்களுக்கு பார்டர் மாதிரி இந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு பாருங்கள் இந்த மாதிரி பீகாக் டிசைன் வந்துடும். சூப்பராக இருக்குது. பல்லுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. சாரீ டிசைனே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே பீகாக் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஒயிட் ஷேடு, இது பியூர் ஒயிட் கிடையாது, க்ரீன் கலர், லைட் சாண்டல் கலரில் உங்களுக்கு சாரியோட கலர் வந்துடும். இந்த மாதிரி உங்களுக்கு பார்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just one fifty plus shipping.
அடுத்து பார்த்தீங்கன்னா டார்க் எல்லோ கலர். எல்லோ கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி பைப்பிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். எல்லோ கலரில் முந்திலே உங்களுக்கு வந்து பைப்பிங் ஒர்க் வந்துடும். ஃபுல்லாகவே உங்களுக்கு ப்ளைனாக வந்துடும். கீழே மட்டும் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வந்து ஸ்டிக் பண்ணியிருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான், நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் ஒரு லைட் க்ரீனில் ஒரு சூப்பரான ஒரு காட்டன் சாரீ. இது பார்டர் பார்த்தீங்கன்னா சாட்டின் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாட்டினில் சூப்பரான ஒரு பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க. லைட் கலர் ஷேடு ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன்ஸ் வந்து சூப்பராக இருக்கு பாருங்க. லைட் கலர் ஷேடில் சூப்பரான ஒரு சாரீ கலர் டிசைன் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து கிஃப்ட் கொடுக்கறதுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு ஒர்த்தபிளாகவும் இருக்கும். ஒரு ஃபோர் ஃபிஃப்டி ரேஞ்ச் உள்ள சாரீஸ் மாதிரியே இருக்கும். One fifty plus shipping. Next பார்த்தீங்கன்னா ஒரு லைட் எல்லோ சாண்டில் கலர் சொல்லுவாங்க. சாண்டில் கலரில் ஃபுல்லாகவே சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். ப்ளைனாக உங்களுக்கு இந்த ரவுண்ட் டிசைன் மட்டும் சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி வருது. ஒரு நீட்டாக ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ஸ் எதுவுமே இல்லாமல் சாரீ ஃபுல்லாக ஒரே சேம் டிசைன் சேம் கலர். இந்த கலர் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து ஸ்டிச் பண்ணால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் ஸ்கர்ட்டு இந்த மாதிரிலாம் ஸ்டிச் பண்ணுவீங்க. அவங்க இந்த மாதிரி பிளைனான சாரீஸ் எடுத்து கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான், நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நல் சூப்பரான ஒரு ப்ளூ கலர், ஒரு ஹெவியான ப்ளூவில் ஒரு ஜரி பார்டர் வச்சு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே த்ரெட் ஒர்க் தான், பிரிண்ட் கிடையாது. நல்லா ஒரு பெரிய பார்டர் வர மாதிரி டிசைனு. நல்லா லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா கிராண்டாகவே இருக்குது. ஒரு சில்க் காட்டன் சில்க் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இருக்குது லுக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ப்ளூ கலர், ப்ளூ கலர் காம்பினேஷனில் சூப்பரான ஒரு சாரீ. ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான், நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி சாரீஸ்லாம் எங்கே கிடைக்கும்? கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நூற்றி ஐம்பது மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஒரு மெரூன், ரெட் வித் மெரூன் வந்தால் உங்களுக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி கலர். இது ஃபுல்லாகவே ஜமிக்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி கீழே ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜமிக்கி ஒர்க் வந்துடும். சாரீ ஃபுல்லாகவே கீழே வந்து ஜமிக்கி ஒர்க்கு. இது வந்து முந்தி டிசைனு, முந்தி டிசைனில் உங்களுக்கு ஜமிக்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஜமிக்கி ஒர்க்கோட வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங். இந்த வீடியோவில் காமிச்சிருக்க எல்லாமே ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சில்க் டைப்பில் ஒரு லைட் கலர் ஷேடில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
இதோட ப்ரைஸும் ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து காட்டன் வித் சில்க் ஒரு கிரேப் சாரீ எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வித் காட்டனோட உங்களுக்கு வந்துடும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கீழே இந்த மாதிரி ஒரு சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும். முந்தியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான், நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு காட்டன்லேயே ஒரு பிராசோ கிளாத் மாதிரி சூப்பராக இருக்குது. இது பாருங்க, மல்டி கலரில் உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன் இதான், முந்தி டிசைன் இந்த மாதிரி வந்துடும். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி கிரே கலர் வரும். கிரே கலரில் கீழே ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just one fifty plus shipping, நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு காட்டன், பத்திக் காட்டன் மாதிரி கிளாத்து, ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்க. சேம் டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கலம்கரை டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழே பார்டரும் இந்த மாதிரி பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. இது சூப்பரான ஒரு டிசைன். இது பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நல்ல ஒரு கிராண்டான பல்லு டிசைன் தான். கான்ட்ராஸ்டாக சாரிக்கு கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு டார்க் கலர் பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க. கலம்காரி டிசைன்லேயே சூப்பராக இருப்பாருங்க. சாரியும் செம்ம ஸ்மூத்தாக இருக்குது. இதில் எல்லா கிளாத்தும் மிக்சடாக தான் நம்ம காமிச்சிட்ருக்கோம். நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக வேணுங்கிறவங்க கண்டிப்பாக இதை சூஸ் பண்ணிக்கலாம். உண்மையிலே ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான், நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். பெஸ்ட்டு பெஸ்ட்டு ப்ரைஸு. இதெல்லாம் seven hundred eight hundred sale பண்ணுற ரேஞ்சஸ் உள்ள சாரீஸு. ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு லினன் காட்டன் மாதிரி கிளாத்து. லினன் காட்டன் மாதிரி உங்களுக்கு இந்த பார்டர் வந்துடும். கலரும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பேஸ்டல் கலரு, ஒரு மைல்டான ஒர்க் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வராது. ப்ளவுஸ் இல்லாமல் இந்த மாதிரி பிரிண்ட் வந்து இப்படி லைட் கலர்ஸாக விழுகிறது, இந்த மாதிரி ரீசனுக்காக தான் இது வந்து ப்ரைஸ் கம்மியாக கொடுக்குறாங்க. அதனால இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கிஃப்ட் கொடுக்குறதுக்கோ வீட்டில் ரஃப் யூஸ் பண்ணுறதுக்கோ கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ் தான். வெளியில் போகிறதுக்கும் நல்ல ஒரு கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு எந்த மாதிரி நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுவீங்களோ அது மாதிரி புக் பண்ணிக்கலாம். நிறைய பேர் கிஃப்ட் கொடுக்க தீபாவளிக்கு வாங்குவீங்க, அவங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். One fifty plus shipping.
நெக்ஸ்ட் கலர் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு கலர் ஷேடு, உங்களுக்கு கலம்கரி பிரிண்ட் மாதிரி சூப்பரான ஒரு காட்டன் சாரீ. பல்லு உங்களுக்கு இந்த கலரில் வந்துடும். முந்தி வந்து இந்த கலர் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த கலர் வந்துடும். சாரீ ஃபுல்லாக இந்த கலர் வந்துடும். சின்ன பார்டர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. Just one fifty plus shipping. Next பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிங்க் கலர், நல்ல ஒரு பேபி பிங்க் கலரில் ஒரு பார்டரோட கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு காட்டன் சாரீ. பல்லுல உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இதே கான்ட்ராஸ்டில் உங்களுக்கு பார்டரும் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாக இந்த கலர் வரும். பல்லுக்கு மட்டும் இந்த டிசைன் வரும். அதே டிசைன் வந்து உங்களுக்கு பார்டராகவும் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே நீட்டாக இருக்கும். எந்த டிசைன்ஸ் இல்லாமல் நீட்டாக பிளைன் லுக்கில் இருக்கும். Just one fifty plus shipping, நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு ஜரி ஒர்க் உள்ள சாரீ தான். இந்த மாதிரி உங்களுக்கு ஜரி ஒர்க்கோட வந்துடும். பல்லு டிசைன் இது. வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, அவங்களுக்கு கூட ரஃப் யூஸ்க்கு வேணும்னா கூட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் just one fifty plus shipping. Next பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் சின்ன பார்டர் வச்சு சூப்பரான ஒரு சாரீ. நல்ல சூப்பரான ஒரு காட்டன் சாரீ. ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான ஒரு லுக்குள்ள இருக்குது. நீட்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. பல்லு பாருங்கள், முந்தி டிசைனும் நல்லா நீட்டாக இருக்குது. இது வந்து எல்லாருமே வியர் பண்ணலாம். சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வியர் பண்ணக்கூடிய ஒரு நீட்டான ஒரு டிசைன் தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. கலரும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஸ்கை ப்ளூ கலர், நல்ல ஒரு பிரைட்டான கலர். நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சில்க் சாரீ டைப்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சில்க் சாரீ டைப்பில் கொஞ்சம் இந்த மாதிரி ஹெவியான பார்டர் கொடுத்துருக்காங்க. ஹெவியான பார்டரில் சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இந்த டிசைன் வேணும்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மல்டி கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி செக்டு பேட்டர்ன் மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். பல்லுவில் உங்களுக்கு இந்த மாதிரி டிஷ்யூ பார்டர் ஃபுல்லாகவே டிஷ்யூ மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. கோல்டன் கலரில் சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த கலர் வரும். ஒரு மூணு கலர் மிக்சிங்கில் கொடுத்துருக்காங்க. Just one fifty plus shipping, நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் பாருங்கள், நெக்ஸ்ட் வந்து ஒரு காட்டன்லேயே உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் கூட வந்துடும். கீழே வந்து ஒரு சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். பல்லுவும் இதே மாதிரி வந்துடும். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு சூப்பரான ஒரு காட்டன் தான். Just one fifty plus shipping, நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு பெரிய பார்டர் உள்ள ஒரு சாரீ தான். இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன்ஸில் வந்துடும். பல்லு உங்களுக்கு சேம் அது கான்ட்ராஸ்டாக ப்ளூ கலரில் உங்களுக்கு பல்லு டிசைன் வந்துடும். ஆவரேஞ்சான குவாலிட்டி தான். அதுக்கு ஒன் ஃபிஃப்டிக்கு எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நான் ஆர்டர் பண்ணிவிட்டு கிளாத் இப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக சொல்லாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணி தான் வீடியோ போடுறேன். உங்களுக்கு ஓகே அப்படின்னா இந்த ரேஞ்சில் யாருக்காவது கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கணும், இல்லை வீட்டில் ரஃப் யூஸ்க்கு யூஸ் பண்ணணுன்னா கண்டிப்பாக சூஸ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதில் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு பெரிய பார்டர் வர சாரீ தான். க்ரீன் அண்ட் மெரூன் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். பல்லு உங்களுக்கு இந்த டிசைனில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து சாஃப்டாக இருக்கும். சில்க் டைப்லேயே நல்ல ஒரு சாஃப்டாக, சாஃப்ட் சில்க் கிடையாது, சில்க் மாதிரி ஒரு சாஃப்டான கிளாத்து. இதோட ப்ரைஸும் one fifty plus shipping. Just one fifty மட்டும்தான், நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே மெரூன் கலர் சாரீ. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இதே மாதிரி தான் வரும். பார்டர் வந்துடும். பல்லுலேயும் உங்களுக்கு இந்த மாதிரி அப்படியே பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just one fifty plus shipping. Cotton இது, இந்த ஒரு காட்டன் கிளாத்து, நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு க்ரீன் கலரில் எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இப்படி தான் வரும். பல்லு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just one fifty plus shipping. Next பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு ப்ளூ கலர் தான், டார்க் ப்ளூ மாதிரி ஷேடு, ஒரு ராமர் ப்ளூலேயே டார்க்கான ஒரு கலர். அது பார்த்தீங்கன்னா பல்லு பாருங்கள், நல்லா ஒரு கோல்டன் கலரில் நல்லா கிராண்டான ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க. பார்டர் உங்களுக்கு நல்ல கிராண்டாகவே வந்துடும். சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு dark colour shade. Dark colour ஷேடில் இந்த மாதிரி வேணுங்கிறவங்க கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் one fifty plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு ஹெவியான பூனம் சாரீ மாதிரி தான். சாஃப்ட் பூனம் மாதிரி கிளாத்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி த்ரெட் ஒர்க் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்க. பல்லு உங்களுக்கு இந்த மாதிரி டிசைனில் தான் வரும். ஃபுல்லாகவே சாரீ ஃபுல்லாக ப்ளைனாக வரும். பல்லுல லைட்டாக உங்களுக்கு த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நீட்டாக இருக்குது. இது காட்டன் கிடையாது, பூனம். நல்ல ஒரு ஹெவியான சாஃப்ட் பூனம் மாதிரி இந்த மாதிரி சின்ன பார்டர் வந்துடும். Just one fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு காட்டன் சாரீ தான். அதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி பேரட் டிசைன் கொடுத்துருக்காங்க. செக்குடு டிசைன் சாரீ ஃபுல்லாக வந்துடும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது முந்தி டிசைன், முந்தி டிசைன் சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு சேம் இதே டிசைன் வந்துடும். ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான், நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் ப்ளூ கலர், டார்க் ப்ளூவில் கோல்டன் கலரில் உங்களுக்கு ஃப்ளவர் எம்ப்ராய்டரி டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு லைட் வெயிட்டடாக இருக்குது. பல்லு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சிம்பிளாக வந்துடும். இந்த மாதிரி டிஷ்யூ டைப்பில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரி பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் one fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு colour combination, sky blue with dark purple கலரில் கொடுத்துருக்காங்க. பார்டரே பாருங்கள், நல்ல பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் தான் வரும். இதுக்கு முந்தி டிசைன் உங்களுக்கு சேம் அதே மாதிரியே ஸ்கை ப்ளூ கலர்லேயே முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்கள். ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். நம்ம காமிக்கிற எல்லா டிசைன்ஸ்லையுமே ஒரு ஒரு பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஃபஸ்ட்டு யார் புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். Just one fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு கோல்டன் ஷேடில் ஸ்கை ப்ளூ காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. பாருங்க, இந்த மாதிரி வந்துடும். ஃபுல்லாகவே உங்களுக்கு கோல்டன் கலர் ஷேடு. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு ஆஃப் அண்ட் ஆஃப் மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஸ்கை ப்ளூ கலரில் சாரீ ஃபுல்லாகவே இந்த கலர் வந்துடும். இது வந்து பல்லுவோட டிசைன். சாரீ ஃபுல்லாக ஸ்கை ப்ளூ கலர், முந்தியோட டிசைன் உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் ஷேடில் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
இதோட ப்ரைஸும் ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் ஒரு பிங்க் கலர், நல்ல ஒரு டார்க் பிங்க்கில் சின்ன பார்டர் மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. முந்தியோட டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். முந்தியோட டிசைனு சாரீ ஃபுல்லாகவே சேம் இதே டிசைன் தான் வரும். ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான், நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீனில் உங்களுக்கு ஜமிக்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஜமிக்கி ஒர்க்கில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். டார்க் க்ரீன் கலர், கீழே மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி ஜமிக்கி ஒர்க் வந்துடும். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இதே மாதிரி தான் வரும். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பேரட் க்ரீன் கலரில் சூப்பரான ஒரு காட்டன் சாரீ, நல்ல ஒரு சாஃப்டான காட்டன் சாரீ. டிசைனும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு பார்டர் கொடு பார்டரோட கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு டிசைனு. இந்த மாதிரி உங்களுக்கு முந்தைய டிசைன் இந்த மாதிரி வந்துடும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான், நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். இது எதுக்குமே ப்ளவுஸ் வராது. நீங்கள் ப்ளவுஸ் வந்து இது கான்ட்ராஸ்டாக யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பர்பிளில் ஒரு சூப்பரான ஒரு லைட் லாவெண்டர் கலர், லாவெண்டர் கலரில் சூப்பரான ஒரு கலர் காட்டனில் உங்களுக்கு மைல்டான டிசைன். இந்த மாதிரி கீழே மட்டும் உங்களுக்கு இந்த டிசைன் வருது பாருங்க. இதுக்கு முந்தைய டிசைன் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி கான்ட்ராஸ்டாக. இதுதான் முந்தியோட டிசைனு. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி லாவெண்டர் கலரில் பிளைனாக தான் வரும். கீழே மட்டும் இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. Just one fifty plus shipping. Next colour பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஸ்கை ப்ளூ கலருங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஒரு சில்க் சாரீ மாதிரி பிளைன் சாரீ தான். சில்க் டைப்பில் சில்க் காட்டன் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி உங்களுக்கு பிளைன் சாரீ. பார்டர் முந்தி டிசைன் உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலரில் பிளைனாக வந்துடும். இந்த டிசைன் வேணும்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just one fifty plus shipping. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ப்ளூ அண்ட் பர்பிள் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பர்பிள் கலர் வந்துடும். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த கலர் தான் வருது, நல்ல டார்க் கலரில். ப்ளூ கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு டிசைன், இந்த மாதிரி முந்தி டிசைன் வந்துடும். இதுதான் முந்தி டிசைன். அதுக்கு உங்களுக்கு வித் சாலரோடு கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணும்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு டார்க் கலர் ஷேடு. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த பர்பிள் கலர் தான் வரும்.
நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ப்ளூ கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி பொங்கல் பானை டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் பார்டர் வந்திருக்கு. சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இதுக்கு முந்தைய டிசைன் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சேம் அதே மாதிரி முந்தைய டிசைன் வந்துடும். சூப்பரான ஒரு கலர், நல்ல ஒரு காட்டன் சாரீ. இந்த கலர் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just one fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சாண்டில் கலர், கோல்டன் கலர் மாதிரி ஷேடு. ஃபுல்லாகவே சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இந்த பார்டர் மட்டும் சாரீ ஃபுல்லாக வந்துடும். பாருங்க, ரொம்பவே நீட்டாக இருக்குது. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just one fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு ராமர் கிரீன் மாதிரி, அதில் சாண்டில் கலர் உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. கீழே சாரீ ஃபுல்லாக சேம் இதே மாதிரி தான் வரும். Just one fifty plus shipping, நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலரில் ஒரு காட்டன் சாரீ. பல்லு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். சில்க் காட்டன் மாதிரி சாரீ இது. சில்க் காட்டன் எப்படி வருமோ அதே மாதிரி saree. Just one fifty plus shipping. Next பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் சாரீ, நல்ல காட்டனில் ஒரு ரெட் கலர், கீழே வந்து உங்களுக்கு கோல்டன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான், நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். இந்த வீடியோவில் போட்டிருக்க எல்லாமே காட்டனு பிராஸோ எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் போட்டிருக்கோம். காட்டன் வெரைட்டி தான் எல்லாமே வந்து காட்டன் வெரைட்டிஸில் லோ பட்ஜெட்டில் லோ ரேஞ்சில் வரக்கூடிய சாரீஸ் கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே வீட்டில் ரஃப் யூஸ்க்கோ இல்லை யாருக்கும் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கோ வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு இந்த அளவு இந்த மாதிரி ப்ரைஸஸில் வேணுங்கிறவங்க மட்டும் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுக்கு இந்த ப்ரைஸில் எவ்வளோ ஒர்த்தபிள் இருக்குமோ அந்த அளவுக்கு தான் ஒர்த்தபிள் இருக்கும். என்ன ஓகேங்களா? நூற்றம்பது ரூபாய்க்கு புக் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒர்த்துள்ள சாரீ வேணும்னா கண்டிப்பாக கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு சில டிசைன்ஸ் வந்து அந்த மாதிரி கிளாத்லேயே வந்துடும். ஒரு சில டிசைன்ஸ் வந்து நார்மல் குவாலிட்டியில் வரும். கண்டிப்பாக வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே லோ ரேஞ்சில் கஷ்டப்படுறவங்களுக்கு ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸில் நம்ம கொடுத்துருப்போம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.